அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது காளான் பிரட்டல். அதை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளான் பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் காளான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, மூன்று பல் பூண்டு, ரெண்டு பட்டை மிளகா, ஒரு பச்சை மிளகா, கடுதாளிப்பு, பட்டை, சோம்பு, சீரகம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பட்டை மிளகாத்தூள், சீரகத்தூள் அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதுகள், கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ இரும்பு சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்ணெய்க்கு ஊற்ற போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் மட்டும் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். அடுத்தது கடுதாளிப்பு, சோம்பு, சீரகத்தூள், பட்டை ஒன்று எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. இவ நல்லா கடுகு எல்லாம் வெடிக்குது. இப்போ நம்ம என்ன செய்வோம், பட்டை மிளகா வெட்டி வச்சுருக்கோம்ல, அது அதில் போடுவோம். ஓகே, பொரிஞ்சிட்ட பிறகு இப்போ நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவோம். ஒன்று சேர்த்துட்டு நல்லா வேக விடுவோம். ஓகே, அடுத்தது கருவேப்பிலை போடலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஓகே, இப்போ நல்லா வந்து நல்லா பொன்னிறமாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுதுகள் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இஞ்சி பூண்டு வந்து நல்லா வா அந்த இஞ்சியோட வாடை போகிற வரைக்கும் நல்லா நல்லா எண்ணெயில் வேக விடுங்க. ஓகேவே, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, காளான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், கழுவி. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா காளானில் தண்ணி இருக்கனால தண்ணி சேர்க்க வேணாம், அதுலேயே அப்படி கிண்ட வேண்டியதான். ஓகே ஓகே இப்போ நம்ம கிண்டி விட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். அப்புறம் வந்து மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி காளானில் தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அதனால் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மஞ்சத்தூள், சீரகத்தூள், மா பட்டை மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம்.
அடுத்தது வந்து உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க உப்பு. ஓகே, இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி சுண்டுட்டோம், கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் சுண்டிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த தருணத்தை நம்ம என்ன செய்யணும், நல்லா கிண்டிட்டு அடுப்பை வச்சுட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். சுவையான காளான் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.